நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றுமொரு சிறப்பு நேர்காணல் ஊடாக சந்திக்கின்றேன். இன்றைய சிறப்பு நேர்காணலானது கனடாவில் மிகவும் பிரபல்யமான ஜோதிட கணிப்பாளர் திரு ரகுநாதன் அவர்கள் சந்திக்கிறோம். வணக்கம் திரு ரகுநாதன் அவர்களே.
வணக்கம் KR நாதன் அவர்களே. இந்த கலையரங்கத்துக்கு என்னை முதன்முறையாக இங்கே இப்படியான ஒரு வரவழைத்ததற்கு மிகப்பெரிய நன்றியை நான் இந்த Vanakkam TV க்கு முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மிஸ்டர் திரு ரகுநாதன், நீங்கள் ஒரு இந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் நிறைய ஒரு 15 வருடமாக 20 வருடமாக அனுபவம் பெற்றவர். நீங்கள் இந்த திருமண சம்பந்தமான விஷயங்களை, அதாவது இந்த திருமண சம்பந்தமான விஷயம் கனடாவில் உள்ள எங்களுடைய சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துரைச்சு அதனுடைய நுணுக்கங்களை சொல்லுங்கள் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமாக இந்த திருமண பொருத்த ஜோதிடத்திலே திருமண பொருத்தம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அந்த திருமண பொருத்தம் பார்க்கின்ற விதத்தில் சில பல குழப்பங்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நான் நன்கு அறிவேன். ஆகவே என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு முதலில் நான் இந்த இடத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஜோதிடத்திலே ஒரு ஜோதிட அரசு என்று சொல்லக்கூடிய என்னுடைய குருநாதர் திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய வழிகாட்டலிலே அவரிடம் கற்று இன்றும் பல விடயங்களை கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவன் என்ற அடிப்படையை மிகவும் பெருமிதமாக சொல்லிக் கொள்கின்றேன். இந்த அடிப்படையிலே திருமண பொருத்தம் என்பது வெறும் 10 பொருத்தத்தில் மாத்திரம் தங்கிவிடவில்லை. அல்லது தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷம், நாகதோஷம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற விடயங்களிலே ஒரு குழப்பகரமான அல்லது நம்பகத்தன்மையற்ற ஒரு நிலைமை எங்கள் ஜோதிட சொந்தங்களுக்கு இருக்கின்றது என்பதனை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த அடிப்படையிலே கனடாவை பொறுத்தவரை எங்களுடைய புலம்பெயர்ந்த இலங்கை அல்லது இந்திய தமிழ் மக்கள் ஜோதிடத்தை நம்புபவர்கள், ஜோதிடத்தின் பால் ஈர்ப்பு உள்ளவர்கள், ஜோதிடத்தை கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் நான் இன்று சொல்லக்கூடிய ஒரு விடயம் முக்கியமான ஒரு இடமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த வாய்ப்பை எமக்கு அளித்த இந்த Vanakkam TV அவர்களுக்கும் KR நாதன் அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் எனது நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பொருத்தம் என்பது லக்கணம். முதலாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை, ஒரு ஜாதகருக்கு திருமண பொருத்தம் என்று வந்தவுடன் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விடயங்கள் அவருடைய லக்கணம் என்ன, ராசி என்ன. ஒரு மனிதனுக்கு, அதாவது எண்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இந்த அடிப்படையில் நாங்கள் ராசியையும் லக்கணத்தையும் இணைத்து திருமண பொருத்தத்தை பார்ப்பது அல்லது எந்த ரீதியான விதிகளை நாங்கள் உள்ளடக்கி பார்த்தாலும் ஜோதிடத்திலே இந்த ராசியும் லக்கணமும் மிக பிரதானமாகும். அப்ப லக்கணம் பாவகத்தினுடைய பலனை கூறுகின்ற அந்த நிலையில் ராசி என்பது அதாவது கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய பலன்களை, கோச்சார ரீதியாக அவருக்கு இப்பொழுது என்ன நடக்கின்றது என்பதனையும் அறிந்து கொண்டு லக்கண பாவகங்கள் ரீதியாக நாங்கள் முதலில் வந்துவிட வேண்டும். முதலாவது லக்கணம். லக்கணம் என்பதில் அது சுபத்துவமாக இருக்கிறதா, பாவத்துவமாக இருக்கிறதா, அல்லது சூட்சும விதியோடு இருக்கிறதா என்பதனை முதலில் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக லக்கணத்திலே குரு இருக்கிறார். ஒரு பெண் ஜாதகத்திலே அங்கே குரு அமர்ந்திருக்க அல்லது குருவினுடைய தொடர்பு அங்கு வருகின்ற நேரத்திலே நிச்சயமாக ஒரு குரு பார்த்த பெண், அதாவது லக்கணத்தை குரு பார்த்த ஒரு ஆணோ பெண்ணோ மிகவும் நேர்மையானவராகவும் கண்ணியமானவராகவும் மற்றவர்களுக்கு எந்த விதமான துரோகமும் செய்ய நினைக்காத அல்லது சட்ட ரீதி அற்ற சில விடயங்களை செய்யாத நல்ல நோக்கம் கொண்டவர்களாக, இறைவனில் அன்பு செலுத்தக்கூடிய பக்தியுடையவர்களாக நிச்சயமாக அவர்கள் இருப்பார்கள். அதேபோல் அவருக்கு ஒரு திருமண பொருத்தம் சம்பந்தமாக நீங்கள் ஒரு ஆணை பார்க்க வேண்டுமாக இருந்தால் அவரின் குரு பார்த்த ஒரு ஜாதகத்தை உடையவர்களை அவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள். அவ்வாறு செய்தீர்களேயானால் இருவருடைய குணங்களும் ஒருமித்து போகக்கூடிய ஒரு தன்மையை நீங்கள் அப்பொழுது கண்டுகொள்ளலாம். இது முதலாவது விடயம். இன்னும் பல விடயங்கள் இருந்தாலும் நேரம் கருதி நான் சில சுருக்கமான விஷயங்களை மட்டும் இங்கே சொல்கின்றேன். இரண்டாம் பாவகத்தை நிச்சயமாக பார்க்க வேண்டும். லக்கணத்துக்கு இரண்டாம் பாவகம் தனம், குடும்பம், வாக்கு. அப்ப குடும்பம், நல்ல குடும்பம் அமையுமா, அந்த ஜாதகருக்கு நல்ல குடும்பம் அமையுமா என்பதை முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கேயும் பாவத்துவம், அதாவது ஒரு பாவகமாக அந்த பாவகம் செவ்வாய், சனி, ராகு என்பவற்றை தொடர்பு கொண்டு ரெண்டாம் பாவகம் அடி வாங்கினால், அதாவது அந்த பாவகம் கெட்டு போனால், அது சனியாக இருக்கலாம். சனி அதிக பாவத்துவமுடைய கிரகம். எந்த இடத்திலையும் சனி மகரம் கும்பம் அவர்களுடைய இரு ஆதிபத்தியம் கொண்ட வீடு. அந்த வீட்டிலே சனி ஆட்சி பெற்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு நன்மை செய்யாது. ஜோதிடத்திலே பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட உண்மையான விடயமே அதுதான். மகரத்திலே கும்பரத்திலே ஆட்சி பெற்றிருக்குது, அந்த சனி இந்த குழந்தைக்கு நன்மை செய்யும் என்றால் நிச்சயமாக செய்யாது. ஏன் செய்யாது? பாவத்துவமான கிரகம் நேரடி வலுப்பெறக்கூடாது. பாவத்துவமான கிரகம் எந்த காரணம் கொண்டும் 3, 6, 8, 12 மறைந்திருக்கலாமே தவிர, ஆனால் அது நேரடி வலுப்பெற்றால் அந்த குழந்தைக்கு சனி அதிக பாவத்துவம் என்ன செய்யும்? சோம்பரித்தனம், மற்றவர்களை பார்த்து எரிச்சல்படுதல், தனிமையாக ஒதுங்கியிருந்து வாழுதல், இந்த விடயங்களை சனி கொடுக்கும். அதனோடு செவ்வாய் முக்காப்பாவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து விட்டால் அந்த குழந்தைக்கு திருமணத்திலே பல தடைகளும் தாமதங்களையும் ஏற்படுத்தும். அங்கே ராகுவும் இணைந்து 8 டிகிரி, அங்கே டிகிரி வயசுல நாங்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டும். 8 டிகிரிக்குள் இந்த சனியோடு அல்லது செவ்வாயோடு தொடர்பு பட்டிருந்தால் அந்த குழந்தைக்கு திருமணம், அந்த ஜாதகருக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த விஷயங்களை இதற்காகத்தான் நாங்கள் இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும். அடுத்து ஐந்தாம் இடம் மிக முக்கியமான இடம், புத்திரஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகாதிபதி அந்த குழந்தையை குடிக்கக்கூடிய காரகர், அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவகம் கட்டு, ஐந்தாம் பாவகாதிபதியும் கட்டு, அதனை கொடுக்கக்கூடிய குருவும் அங்கே நீசனாகி அல்லது பாவ கிரகங்களோடு சேர்ந்திருக்கும் பட்சத்தில் அதிலேயும் டிகிரி வயசுல நீங்க வந்துட வேண்டும். 8, 13, 22 அந்த டிகிரி கணக்கு இருக்கு. அந்த டிகிரி கணக்குள்ள நாங்கள் அதை போய் பார்க்கும்போது அந்த குழந்தை எந்த காரணம் கொண்டும் அவர்களுக்கு குழந்தை பிறக்காது. இது ஐந்தாம் பாவகம். அடுத்து ஏழாம் பாவகம் களத்திரஸ்தானம், திருமணஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழிலை செய்யக்கூடிய ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய காலம். இந்த இடத்தினுடைய நாயகன், அதாவது பொதுவாகவே ஜோதிடத்திலே திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், அதற்கு காரகமான கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் சரியாக இருந்து நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயமாக அந்த குழந்தைக்கு திருமணம் நடக்கும். ஆக ஐந்தாம் பாவகாதிபதி பாவத்துவம் பெறாமல், ஐந்தாம் பாவகம் பாவத்துவம் பெறாமல், ஐந்தாம் இடத்துக்கு அந்த ஏழாம் இடத்துக்கு காரணமான அந்த சுக்கிரனுடைய நிலைமை நல்ல நிலையில் இருந்தால், நீசம் பெறாமல் பாவத்துவம் பெறாமல் இருந்தால் நிச்சயமாக அது வந்து அந்த குழந்தை நல்ல திருமணத்தை கொடுக்கும்.
ஆகவே இந்த திருமண பொருத்தத்தில் அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டியது 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் என்பவரும் ஆயுள் ஸ்தானாதிபதி சனி. அந்த ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானாதிபதி, அந்த பாவகம், அந்த பாவம், அந்த பாவகாதிபதி ஆயுள் ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய காரகம். ஆகவே அவைகளும் நன்றாக இருந்தால் தான் திருமணம் செய்து 30, 35, 40 வருடங்கள் அவர்கள் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே அந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்க வேண்டும். அடுத்து மிக முக்கியமாக 11ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். 11ஆம் இடம் ஏன் பார்க்க வேண்டும்? அதாவது இரண்டாவது மனைவியை குறிக்கக்கூடிய இடம். அதாவது இந்த இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய, இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய 11ஆம் இடம் 7ஆம் இடத்தை விட, 7ஆம் பாவகத்தை விட 11ஆம் பாவகம் வலுத்திருக்கின்ற போது நிச்சயமாக அவருக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறும் என்று. ஆகவே இந்த அடிப்படையில் நிச்சயமாக இவைகள் எல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகுதான் இன்னும் பல விடயங்கள் அதற்குள் வந்துடும். இவைகளை பார்த்த பிறகு கோச்சார ரீதியான பலன், அந்த குழந்தைக்கு அஷ்டமச்சனி நடக்கிறதா அல்லது அவருக்கு ஏழரை சனி நடக்கிறதா, ஏழரை சனியிலும் ஜென்மச்சனி நடக்கிறதா, இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடாது. அதை தயவு செய்து கனடாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய புலம்பெயர் மக்கள் தயவு செய்து பெற்றோர்களுக்கு, இதிலே குறிப்பாக தாய்மாருக்கு எனது பணிவான வேண்டுகோள், ஒரு ஜாதகத்தை நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலம் சம்பந்தமாக, திருமண பொருத்தம் சம்பந்தமாக மிகவும் ஒரு நல்ல முறையிலே அதனை நீங்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இன்று இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் என்னிடம் ஜோதிடம் பார்த்திருக்கின்றார்கள். நேற்று கூட நான் ஒரு ஜாதகத்தை நான் பார்த்தேன். அந்த குழந்தைக்கு வயசு, அந்த பெண் குழந்தை, அந்த பெண்ணுக்குரிய வயசு 38 வயசு. இன்றும் திருமணம் இன்று நடக்கும், நாளை நடக்கும், அடுத்த வருடம் நடக்கும், அடுத்த மாதம் நடக்கும் என்று சொல்லி 5 வருடங்கள், 5, 6 வருடங்கள் முடிந்து விட்டது. இன்னும் திருமணம் நடக்கவில்லை. ஏன் திருமணம் நடக்கவில்லை தனது குழந்தைக்கென்று என்னிடம் வந்து கேட்டார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அதனுடைய காரண காரியங்களை நான் நிச்சயமாக தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். ஆகவே அந்த அடிப்படையிலே வலியது வாழும், உண்மை நிலைக்கும். இதுதான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது உண்மை. பல்வேறு ஜோதிடர்கள், நான் எந்த ஜோதிடர்களையும் இந்த இடத்திலே நான் அவர்களை குற்றம் குறை சொல்ல வேண்டும் என்பதை நான் அமைப்பல்ல. நட்சத்திர ரீதியாக பார்க்கக்கூடிய பொருத்தங்களில் அதிலே நட்சத்திரத்துக்கென்ற ஒரு பலனே கிடையாது. நட்சத்திரங்களை நாங்கள் எதற்காக பயன்படுத்துகிறோம்? ஒரு குழந்தை எந்த காலகட்டத்தில் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது நட்சத்திரத்தை வைத்துக் கொண்டுதான் தசாபுத்தியை நாங்கள் கணக்கெடுக்கிறோம்.
அங்கே ராசி எந்த ராசி, அந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் விழுகின்றது என்ற அடிப்படையில் வைத்துக்கொண்டு நாங்கள் கிரகங்களுடைய தூரங்களை அறிவதற்கு நாங்கள் நட்சத்திரங்களை பயன்படுத்திக் கொள்கின்றோம். ஆகவே தயவு செய்து நீங்கள் நிச்சயமாக எங்களுடைய கனடாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கனடாவில் இருக்கக்கூடிய புலம்பெயர் மக்கள், தாய்மார், மிகவும் நீங்கள் தான் குழந்தைகளுடைய ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ மிகவும் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய, அதுக்காக தாப்பன் என்ற ஸ்தானத்தில் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை அவர்களும் பார்க்கின்றார்கள். இருந்தாலும் என்னோடு தொடர்பு கொண்ட 90% ஜாதகத்தினுடைய அந்த குழந்தைகளுடைய தாய் என்ற தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்னிடம் பல கேள்விகளை இதன் பொருட்டு கேட்டிருக்கின்றார்கள். நான் அது சம்பந்தமாக அவர்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கின்றேன். ஆகவே இவைகள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்த்த பிறகு கோச்சார பலனையும் பார்த்து அதற்கு பிறகு தற்போது நடைபெறும் தசாபுத்தி பலன் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். ஏன் தசாபுத்தி பலன்? அந்த நடைபெறும் தசை, உதாரணமாக கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு அங்கே மேச லக்கணம், மேச ராசி, அதாவது மேசம் வந்து 6 8ஆக வரும்போது, 8ஆம் இடமாக வரும்போது அங்கே 6 8 அதிபதிகளுடைய திசைகள் நடக்குமாக இருந்து திருமணம் நடத்துமாக இருந்து அந்த குடும்பம் பிரியும். ஒரு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்து அதிபதி, அது யோகரா அவயோகரா, அவருடைய தசை நடக்கிறதா புத்தி நடைபெறுகிறதா, களத்திரக்காரகனுடைய நிலைமைகள் மிக எல்லாத்தையுமே தொகுத்து அந்த இடத்தில் நாங்கள் பார்த்து அதற்கு பிறகுதான் திருமணம் என்பது முடிவாகப்பட வேண்டும். ஆகவே தசாபுத்தி பலனை பாருங்கள். தசை சந்தி, தசை ரெண்டு தசை சந்திக்கிற இடங்கள், அவைகள் ரெண்டும் ஒன்றாக இருக்கும் என்ற அந்த அடிப்படையில் தயவு செய்து அதற்குள் ஒன்றும் இல்லை. 6ஆம் 8ஆம் அதிபதிகளுடைய தசை நடைபெறுகிறதா, ஜென்ம சனி கோச்சார பலனாக நடைபெறுகிறதா, அஷ்டம சனி நடைபெறுகிறதா, இவைகளை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்த்து அதற்கு பிறகு திருமணத்திற்கான ஒரு முடிவை, ஒரு காலகட்டத்தை நீங்கள் எடுங்கள் என்பதுதான் எனது பணிவான வேண்டுகோள்.
நான் நன்றி, நீங்கள் இவ்வளவு சுருக்கமாக எல்லாத்தையும் சொன்னதுக்கு. ஆனால் என்னுடைய கேள்வி வந்து, நீங்கள் ஜாதக பொருத்தம் மட்டும்தான் பார்ப்பீர்களா அல்லது கைரேகை மற்றும் எல்லாம் பார்ப்பீர்களா? கைரேகைகளை எல்லாம் பார்ப்பீர்களா?
இல்லை, இது ஜாதகம், அதாவது ஜோதிடம் என்பது கைரேகையும் அதற்குள்ள ஒரு இடம்தான். ஆனால் என்னை பொறுத்தவரை பாரம்பரிய ஜோதிடத்திலே, அதாவது ஜோதிடம் ஒருவருக்கு தெரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் புதன் நிச்சயமாக வலுத்திருக்க வேண்டும். ஆயகலைகள் 64க்கும் அதிபதி புதன், கல்வியை கொடுக்கக்கூடியவனும் புதன். ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் வலுத்திருந்தால் அவர் நிச்சயமாக வந்து ஜோதிடத்தில் அதை கற்றுக்கொள்ளக்கூடியவராகவோ அல்லது அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவராக நிச்சயமாக இருப்பார். ஆகவே இது கணிதம். ஜோதிடம் என்பது ஒரு மகா மகா விஞ்ஞானம், ஒரு கணித முறை. இந்த கணித முறையில் இருக்கக்கூடிய உடுமுகாதிசை, விம்சோத்திரி உடிமகாதிசை என்று சொல்லக்கூடிய தசாபுத்தி அமைப்பு கணிதம்.
பராசர மகரிஷியால் கொடுக்கப்பட்ட அந்த தசாபுத்தி அமைப்பு முறை இன்றும் அந்த கணித முறையை விஞ்ஞானிகளால் அதனை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. அவை மிக நுணுக்கமான கணிதங்களை கொண்ட, குழப்பகரமான நிலைகளை கொண்ட பல விதிகளை, ஆயிரக்கணக்கான விதிகளை, விதி விலக்குகளையும் கொண்டது ஜோதிடம். ஆகவே கைரேகை என்பது வேறு. இந்த பாரம்பரிய ஜோதிடம் என்பது ஜாதக அடிப்படையிலே திருமண பொருத்தம் மாத்திரமல்ல, அவர்களுடைய பொதுப்பலன், அவர் என்ன கல்வி கற்பார், அவர் என்ன தொழிலில் இருப்பார், எவ்வளவு என்ன நேரத்தில் அவருடைய உத்தியோகம் கிடைக்கும், இந்த பல விடயங்களை ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்தவுடன் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு மிக முக்கியமாக அவருடைய ஜாதகம் சரியா என்பதை நான் என்னுடைய இந்த கனடாவிலே நான் என்னுடைய ஜாதகம் பார்க்கிறவர்கள் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், கொடுக்கப்படுற ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் ஜோதிடர் நான் அல்ல. அந்த ஜாதகத்தை கணித்து அந்த ஜாதகம் சரியாக இருக்கிறதா என்பதை முதலில் நான் அடையாளம் செய்வேன். அப்படி இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக இந்த நாங்கள் ஜோதிடர் சொல்லுகின்ற விடயங்கள் தடுமாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுதுதான் இந்த ஜோதிடத்தை நம்பி வருகின்றவர்கள், ஆர்வலர்கள், இவர்கள் எல்லோரும் வந்து இந்த ஜோதிட சொந்தங்கள் எல்லோரும் வந்து இந்த ஜோதிடம் இவரிடம் போகும்போது அதை கணித்து திரும்ப சொல்லுகிறார், அல்லது நான் கொடுத்த அவர் தந்ததுக்கு பலன் சொல்லும்போது இந்த ஜோதிடர் பச்சை பொய்யா சொல்லுகிறார், இது உண்மையிலே மக்களை இவர் ஏமாத்துகிறார் என்ற நிலையெல்லாம் ஒரு ஜோதிடருக்கு கட்டாயம் வரும். ஆகவே அந்த லக்ன சந்தியில் பிறக்கின்ற ஒரு குழந்தை என்று வந்துவிட்டால் நேரங்களை சரி செய்து கொண்டு, அதுவும் குறிப்பாக எங்களுடைய வயது காலங்களில் இருக்கக்கூடிய 60ஆம் ஆண்டு 70ஆம் ஆண்டுகளில் பிறந்த குழந்தைகளுக்கு அப்பொழுது நேரம் எடுப்பது என்பது ஒரு சரியான நேரத்தை கண்டுபிடிப்பது என்பது ஒரு மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆகவே அந்த அடிப்படையில் நேரங்களை சரி செய்து கொண்டு கொடுக்கப்படும் ஜாதகத்துக்கு நான் பலன் சொல்லுவதே இல்லை. அவர்கள் கொடுத்த ஜாதகத்தை சரியா என்று ஒரு முறை பார்த்து அவர்களிடம் கேட்ட பிறகுதான் நான் பலன் சொல்லுவேன். ஆகவே இந்த அடிப்படை நேற்று என்னிடம் வந்த ஒரு ஜாதகத்தில் அப்படியே ஒரு குழப்பம் இருந்தது. பிறகு அதனை திருத்தி அவர்களிடம் கேட்கும்போது நீங்கள் சொல்வதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த குழந்தை அந்த ஜாதகத்தில் நான் கேட்டேன், இந்த பிள்ளை டாக்டராக இருக்க வேண்டும் என்று இல்லை. அப்பொழுதுதான் எனக்கு சில சந்தேகங்களும் இதுவும் வந்து அதற்கு பிறகு அது லக்ன சந்தியில் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது, ஆகவே இதனுடைய நேரம் தப்பாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்று தாய் தகப்பனுக்கு சொல்லுவேன். தாப்பன் எனக்கு சொன்ன பதில் வந்து, நீங்கள் சொல்வது சரி, ஏன்னா பிரசவ நேரத்தில் வைத்தியர்கள் கனடாவில் இருக்கக்கூடியதா அல்லது உலகத்தில் எங்க இடத்தில் வைத்தியர்களுடைய கடமை அந்த தாயையும் சேயையும் நலமாக பாதுகாத்தெடுத்தது.
பார்ப்பது நேரம் பார்ப்பது இல்லை, அவருடைய கடமை.
நேரம் பார்ப்பதல்ல அவர்களுடைய கடமை. அப்ப ஜோதிடத்தில் அறிவு உடைய சில பேரண்ட்ஸ் அவங்கெல்லாம் அந்த டைமை வேற ஏதோ ஒரு வழியில், இப்ப இங்கே தான் எல்லாரும் மகப்பேறு நடக்கும்போது கணவனை யாரும் நேரடியாக அந்த ரூமுக்கு நிற்கிறார்.
நேரடியாக இருக்கிறார்கள்,
அப்படி நிற்கின்ற போது அவர்கள் அதுக்கான டைமை எடுத்துக்கொள்கிறார்.
நேற்று கொண்டிருப்பார்கள்.
இது வைத்தியருடைய வேலை அல்ல. ஆகவே இந்த டைமுகளை சரியாக எடுத்துக்கொண்டு நாங்கள் பலன் சொல்லும் போது நாங்கள் சொல்லுகின்ற அந்த பலன் நிச்சயமாக அது நல்ல நிலையிலே இருக்கும். அல்லாவிட்டால் அது ஒரு குழப்பத்தை கொடுக்கும். ஆகவே நீங்கள் கேட்ட கைரேகை இப்போ உதாரணமாக சொல்ற புதன் பலத்தவன் ஜோதிடனாக இருப்பான். இன்னொன்று கொஞ்சம் ஆருடம் சொல்றது, அதாவது தெய்வ அருள்வாக்கு சொல்றாங்களே, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் இருக்கு, நிறைய பேர் இருக்குது.
அருள்வாக்கு சொல்ல திருநூறெல்லாம் போட்டு அருள்வாக்கு சொல்லுவாங்க. ஆனால் அருள்வாக்கு சொல்றது என்பது நான் அதற்காக அது பொய் என்று சொல்லவில்லை.
இல்லை இல்லை,
அது குரு வலுத்தவர்கள் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் குரு வலுத்த குரு நல்ல நிலையில் இருக்கும். ஜோதிடம் சொல்ற என்னுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அங்கே புதன் வலுத்து. கணிதம் இது முற்றும் முழுதான கணிதம். ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் 120 வருடம் என்பது அப்பவே ரிஷிகளாலும் ஞானிகளாலும் சொல்லப்பட்ட விஷயம். அவ்வாறான ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு கலை ஜோதிடக்கலை. ஆகவே அந்த ஜோதிடக்கலையை இந்த மக்கள் திருமண பொருத்தம் என்ற இந்த விடயத்துக்குள் இதை பற்றி கதைத்து கொண்டிருந்தால் இன்று முழுவதும் கதைக்கலாம்.
கதைக்கலாம்.
ஆகவே தயவு செய்து கனடாவில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்கள் திருமண பொருத்தம் என்று வரும்போது நீங்கள் நிச்சயமாக அதனை பார்க்கின்ற விதம் என்பதனை மிகச் சுருக்கமாக, மிக மிக சுருக்கமாக நான் இதனை சொல்லியிருக்கின்றேன். ஆகவே இதனை விரிவாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆகவே அடுத்த என்னுடைய கேள்வி வந்து, அப்போ உங்களுக்கு வந்து இப்போ நேரத்தை, அதாவது வந்து ஒரு குழந்தை பிறந்த குழந்தையினுடைய நேரத்தையும் திகதியையும் உங்களுக்கு தந்தால் நீங்கள் அதனுடைய ஜாதகத்தை நீங்களே அமைத்து குடிப்பீர்கள். அதனுடைய கணிப்பு எல்லாத்தையும் நீங்களே செய்து குடிப்பீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக என்னென்னு சொன்னால் மூன்று விடயம் எனக்கு தர வேண்டும். உண்மையே அந்த ஜாதகருடைய பெயர் என்ன, அவர் பிறந்த ஆண்டு என்ன, மாதம் என்ன, திகதி என்ன, இது ஒரு விஷயம், டேட் ஆஃப் பர்த். அதுக்கு பிறகு அவர் பிறந்த நேரம் என்ன, அதுக்கு பிறகு பிறந்த இடம்.
நேரம், பிறந்த இடம்
இந்த விஷயங்களை நீங்கள் தந்தாலே நாங்கள் அதை சரிபார்த்து அதற்கு பிறகு இது சரியா என்று அவர்களிடம் நாங்கள் கேட்டு அதற்கு பிறகுதான் நாங்கள் பலன் சொல்வதிலே ஆரம்பிப்போம். எடுத்த உடனே வந்த உடனே ஜாதகம் பார்ப்பது என்பது நிச்சயமாக பார்க்கின்ற ஜோதிடர்களை குழப்பும். அவர்கள் தங்களுடைய பெயரை தாங்களே கெடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு இது நிச்சயமாக வரும். இதை நான் நடைமுறையில் கண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக. அப்போ உங்களுக்கு நேரம் எல்லாம் தந்தால் நீங்கள் எல்லாமே அதை கணித்து நீங்கள் ஜாதகம் எழுதி கொடுத்து அவருடைய எல்லாத்தையும் இது கொடுப்பீங்க.
ஓ, நிச்சயமாக நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக
அப்போ ஆகவே இப்பொழுது எங்களுடைய புலம்பெயர் கனடாவில் இருக்கும் புலம்பெயர் மக்கள் வந்து உங்களுடன் தொடர்பு கொள்ள வேணும். உங்களை எப்படி அதை தொடர்பு கொள்றேன்னு நீங்கள் விவரத்தை சொல்லணும். ஏன்னா உங்களோட பெயர், மற்றது டெலிஃபோன் நம்பர், அதை அப்படியே சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய தொலைக்காட்சியில் அதை நாங்கள் அறிமுகப்படுத்துவோம். விரிவுபடுத்தினால் அவர்கள் உங்களோட தொடர்பு கொள்ள முடியும். அது கொஞ்சம் மிகவும் வசதியாக இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக. என்னுடைய டெலிஃபோன் தொலைபேசி இலக்கம் அதாவது 647-455-4430. நான் ஒஷாவாவில் தான் இருக்கிறேன். என்னோடு இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது மீண்டும் ஒரு முறை நான் அதனை சொல்கிறேன், 647-455-4430. இந்த இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளும்போது நான் நிச்சயமாக அவர்களுக்கான விளக்கங்களையும் அல்லது எனது வீட்டினுடைய விலாசத்தையும் நான் அவர்களுக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்துவேன் என்பது இந்த இடத்திலே சொல்லிக்கணும். அதனை நீங்கள் என்னிடம் ஞாபகப்படுத்தியதற்கு முதலில் இன்னும் மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
நிச்சயமாக, என்றால் இப்போ நாங்கள் எவ்வளவுதான் விபரத்தை சொன்னாலும் உங்களுடைய தொடர்பு இலக்கம், தொலைபேசி இலக்கம் அல்லது விலாசம் இருந்தால் தான் எங்களுடைய இந்த உங்களுடைய இந்த நேர்காணலை பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கும் வசதியாக இருக்குமோ, நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீர்கள், உங்களுடைய தொடர்பு கொள்ள எப்படியான இதை விபரத்தை கேட்க வேண்டும் என்று. உங்களுடைய இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கல்யாணத்துக்கு வந்து இந்த திருமண பொருத்தமான சம்பந்தங்களை சுருக்கமாக கூறியதற்கு, மேலும் உங்களுடைய இந்த சேவை எமது மக்களுக்கு போய் சேரணும் என்று சொல்லி எங்களுடைய தொலைக்காட்சி மூலமாக நான் அறிமுகப்படுத்துகின்றேன். மேலும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய ஒரு நிலைமை. இந்த என்னுடைய இந்த ஜோதிட அறிவை மற்றவர்களும் புரிந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த Vanakkam டிவியினுடைய அந்த குழுவிற்கும் எனது நேர்காணலை நடத்திய
AR Nathan.
KR நாதன் அவர்களுக்கும் நான் முதலில் மிக நன்றியுடன் இருக்கிறதோடு இதனுடைய ஒளிப்பதிவை நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த ஒளிப்பதிவாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நிச்சயமாக நான் இந்த திருமண பொருத்தம் சம்பந்தமான விஷயத்தை மிக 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 சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதை சொல்வதாக இருந்தால் இன்னும் நீண்ட ஒரு மணித்தியாலமோ 2 மணித்தியாலம் அதற்கு தேவை. ஆகவே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் என்னுடைய தொலைபேசியில் கேட்டு நீங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்ற பலவிதமான சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆகவே அந்த அடிப்படையில் நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்வதற்கு கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் எனது இந்த நிலைமை இந்த பேட்டியை எடுப்பதற்கு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான ஊடகத்தினுடைய தார்மீக பொறுப்பை அந்த மிகவும் சிறப்பாக செய்த இந்த Vanakkam டிவிக்கு மீண்டும் மீண்டும் எனது ஜோதிட சொந்தங்கள் சார்பாகவும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
ஓகே.